அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் பாடல் ஆறு. ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து அந்த ஆறாம் இடம் தரக்கூடிய பலன்கள், அதை பற்றி இந்த பாடலில் விளக்குறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கங்களை பார்ப்போம். மாதுளன் வியாதி சத்துரு பீடை மற்றும் ஆயுதங்களால் விரணம் ஓதிய ஞாதியால் வரும் துன்பம் உயிர்த்தம் மெய்வாதை பொந்தண்டம் பேதமாம் கள்வர் புனல் மடந்தையரால் பெருகு பாம்பாலும் நோயுள்ளது நீதிசேர் பிரதானிகர் விதிச்சிறையின் நிலைமை ஆறாம் இடம் குறித்தே அப்படின்னு முடிக்கிறார். மாதுளன் அதாவது ஒரு ஜாதகனுடைய மாமன் வர்க்கம், வியாதி சத்துரு பீடை அதாவது ஒரு ஜாதகனுடைய நோய் நொடிகளை பற்றியது, எதிரிகளை பற்றியது, மற்றும் ஆயுதங்களால் வரணும் அப்படிங்கிற போது ஆயுதங்களால் ஏற்படக்கூடிய காயங்கள், ஓதிய ஞாதியால் வரும் துன்பம் அப்படின்னு சொன்னா ஞாதின்னு சொல்றது தன்னுடைய உடன்பிறப்புகள், பங்காளிகள், அந்த வர்க்கங்களால் வரக்கூடிய துன்பம். உயிர்த்தம் மெய்வாதை அப்படின்னு சொன்னா போராட்டங்கள், அடிதடி சண்டை தகராறுகள், அதனால ஏற்படக்கூடிய வேதனை. பொன் தண்டம் அப்படிங்கிற போது ஏற்படக்கூடிய இழப்புகள். இது தவிர பேதமாம் கல்வர் அப்படின்னு சொன்னா திருடர்களால் ஏற்படக்கூடிய நஷ்டம், இழப்பு, திருடர் பயங்கள். புனல் அப்படின்னு சொன்னா ஜலகண்டம், தண்ணியால வரக்கூடிய பாதிப்பு, கிணறுகளில் விழுகிறது, ஆறுகளில் விழுந்து பாதிப்புகளை அடைகிறது. இது தவிர மடந்தையர்களால் அதாவது பெண்களால் பெருகு பாம்பாலும் அப்படிங்கிற போது விஷ பூச்சிகள்னால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், விஷ கிருமிகளால் ஏற்படக்கூடிய நோய், விஷ பூச்சிகள் கடிக்கிறதுனால வரக்கூடிய பாதிப்புகளும் உண்டு. வைரஸ் காய்ச்சல் போன்ற கண்ணுக்கு தெரியாத விஷ பாக்டீரியாக்கள், அவைகளால் உருவாகக்கூடிய நோய்கள், இதை பற்றியெல்லாம் கூட அந்த ஆறாம் இடம் கொண்டுதான் நாம் அறியணும் அப்படிங்கிறார். இது தவிர இறுதி அடியில அந்த நாலாவது அடியில கூறும்போது நீதிசேர் பிராதானிகர் அப்படின்னு சொன்னா அரசாங்க அதிகாரி, நியாயம் உரைக்கக்கூடிய, தீர்ப்பு வழங்கக்கூடிய, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய, சட்ட ஒழுங்குகளை பராமரிக்கக்கூடிய அந்த அதிகாரிகள்னால ஏற்படக்கூடிய, அந்த அதிகாரிகள் கொடுக்கிற தீர்ப்புனால வரக்கூடிய சிறையிடப்பட பந்தப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள், இதெல்லாம் கூட அந்த ஆறாம் இடம் தான் நமக்கு சுட்டி காட்டும் அப்படிங்கிறார். நிலைமை ஆறாம் இடம் குறித்தே, நிலைமை ஆறாம் இடம் குறித்தே அப்படின்னு முடிக்கிறது. ஆக ஒரு ஜாதகனுடைய லக்னத்திலிருந்து அந்த ஆறாம் இடம் அது வாங்கி இருக்கக்கூடிய பலம், பலவீனம், இதை பொறுத்து அந்த ஜாதகனுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான இன்னல்கள், இடர்பாடுகள், துன்பங்கள், துயரங்கள், மனக்கவலைகள், இதையெல்லாம் விளங்கி கொள்ளக்கூடிய தன்மை அந்த ஆறாம் இடத்தில் தான் இருக்கிறது என்பதனை இந்த பாடல் மூலமாக ஜாதக அலங்காரம் நமக்கு சுட்டிக்காட்டி இருக்கிறது என்று சொல்லி இனி அடுத்து வருகின்ற பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.